அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேயர்களே,
அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் நம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைப் பற்றி சிறப்பித்து கூறிய வசனங்களில் சில. வ இன்னக லஅலா ஹுலுகின் அலீம். மேலும் நபியே, நிச்சயமாக நீர் மிக உயர்ந்த மகத்தான நற்குணமுடையவராக இருக்கின்றீர். அல் குர்ஆன் சூரா அறுபத்தி எட்டு வசனம் நான்கு. வதாஐயன் இலல்லாஹி பி இத்னிஹி வசிராஜம் முனீரா. இன்னும் அல்லாஹுவின் பால் மனிதர்களை அவன் அனுமதிப்படி அழைப்பவராகவும் பிரகாசிக்கும் விளக்காகவும் உம்மை அனுப்பியுள்ளோம். அல் குர்ஆன் சூரா முப்பத்தி மூன்று வசனம் நாற்பத்தி ஆறு. லிதுமினூ பில்லாஹி வரசூலிஹி வதுஅஸ்ஸிரூஹு வதுவக்கிரூஹு வதுசப்பிஹூஹு புக்ரதன் வஅசீலா. ஆகவே நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹுவின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நம்பிக்கை கொண்டு தூதராகிய அவருக்கு சன்மார்க்கத்தில் உதவி புரிந்தும் அவரை அந்நியப்படுத்தியும் காலையிலும் மாலையிலும் அல்லாஹுவாகிய அவனை துதி செய்து வருவதற்காகவே தூதரை அனுப்பினோம். அல் குர்ஆன் சூரா நாற்பத்தி எட்டு வசனம் ஒன்பது. மேலே சொன்ன இந்த ஆயத்தின் விளக்கமாக தஃப்சீரில் கூறப்பட்டிருப்பதாவது, எவர் ஒருவர் அல்லாஹுவை கண்ணியப்படுத்திவிட்டு ரசூலை கண்ணியப்படுத்தவில்லையோ அல்லது ரசூலை கண்ணியப்படுத்திவிட்டு அல்லாஹுவை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர் உண்மை விசுவாசி ஆகமாட்டார் என்பதே.